ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து திருப்பியும் மாற்றி மாற்றி ஒருத்தங்க ஒருத்தங்க பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நிக்சன் ரவீனா மேட்டருக்கு வருவோம். ஸோ நிக்சன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நான் ப்ரிப்பரேஷனே பண்ணல இந்த பிக் பாஸில். ஆமாம், ஜம்முன்னு வந்துட்டு நம்ம பாட்டு இங்கே வந்து பார்த்தா எல்லாரும் பக்காவாக ரெடியாக இருக்கானுங்க. ஆ பிரதீப் ஆண்டனி தான் செட் பண்ணார் ஃபஸ்ட்டு இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து தான் அதை பார்த்து உள்ளே வந்தவங்க எல்லாம் அப்படியே எங்கே கேமராக்காக அழுகணும், கேமராக்காக அழுவு, எங்கே வந்து மன்னிப்பு கேட்கணும், எல்லா விஷயமும் வந்து பக்காவாக ரெடி பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது இவங்க மேலே, எப்படி இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிக்சன் வந்து சில்லறையை சிதற விட்றான். நமக்கு பார்க்கும் பொழுதும் வேறு லெவல் பண்ணுறானே நிக்ஸா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரியா, ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன தோணுதுன்னா, டேய் நீ ஏன்டா ப்ரிப்பேர் பண்ணல இந்த எக்ஸாமுக்கு? ஆ இவன் வந்து வந்துட்டான், அதுக்குள்ளே தினேஷ் விஷ்ணு மணி வந்து லைவ்ல பேசிகிட்டு இருக்காங்க, அது பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆ இங்கே எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்ட்டு. நீ ப்ரிப்பேர் பண்ணிட்டலன்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க மூதேவி? ஆ ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணி நீ வந்திருக்கணும் அப்படிங்கிறத ரவீனா பார்த்துட்டு இவங்க கூட எவன் பேசுவான்னு சொல்லி ஓடி போயிருச்சு உள்ள. அடுத்து விஷ்ணுவும் பிராவோவும் வந்து பேசிக்கிறாங்க. அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்குது. அதாவது இந்த மாயா கேங் உள்ளே வந்துச்சுல, அது மாயாவுடைய ஓட்டை தான் வந்து குறைக்குமே தவிர மற்றபடி வேறு எதுவும் நடக்காது அப்படிங்கிறத ஓப்பனாக உடச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த பிராவோ இருக்கான் பார்த்தீங்களா, இவன் வந்து நிஜமாவே ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக இருந்தாலும் வனிதா போய் ஜோவிகா போய் பார்க்க போகிறேன் அப்படின்ற பேரில் ஜோவிகா வீட்டுக்கெலாம் வந்து போகல, பட் பிக்கப் பண்ணி அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்திருக்கான். அதனால் இவங்க என்ன நினச்சிட்டாங்க, அவன் நம்ம ஆளுன்னு நினச்சிட்டாங்க. அவன் ஆனால் அங்கே ஸ்மார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அர்ச்சனாவுக்கு வந்து சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு உள்ளே போய் அர்ச்சனாவுக்கு வந்து சொம்படிக்க ஆரம்பிச்சிட்டான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அவனுக்கு அது வந்து ஒரு நல்ல ஒரு இதாகிடுச்சு. இப்போ எல்லா வந்து பிராவோ சூப்பர் சூப்பர் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக அவனே புள்ளிக்காங்க தான். அவன் இந்த வட்டம் வந்துட்டு அதை மாற்றிட்டான் அப்படிங்கிறது. அப்புறம் கிரேட் ஹியூமன் பீயிங், சூப்பரான ஒரு ஆள், பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறவன் அப்படின்ற மாதிரி நம்ம மாற்றிட்டோம் அவனை. ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிருக்கக்கூடாது அவன். பட் அங்கே போய் இவன் தான் அவங்க சொல்லியும் அவன் வந்து ஃபுல்லாக வெளியே வரல. பட் அங்கே இருக்க உண்மையெல்லாம் உடச்சிட்டான் சப்போர்ட் தெரிஞ்சு. So it was a smart play by Bravo அப்படிங்கிறது தான். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த மாதிரி விஷ்ணுவும் சொல்கிறார், ஆமாண்டா கண்டிப்பாக இவங்க வந்தது கண்டிப்பாக இம்பேக்ட் ஆகும், ஆமாம் கரெக்டு தான், ஆனால் அவங்க ஜெயிக்கக்கூடாது அந்த மாதிரி ஆட்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். பரவாயில்லையடா தம்பி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ மாயா ஜெயிக்கக்கூடாதுங்கிறது உள்ளே இருக்கிறவங்களை எண்ணமாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கட் பண்ணால் தூக்கி போட்டோன்னு வைங்களேன், வேறு லெவலில் ஒரு கான்வர்சேஷனு. அதாவது அக்கா தம்பி மேட்ரு பூர்ணிமா ஏன் நிக்சன் வரைய மாட்டான்னு விசித்ரா போட்டு விட்டாங்க. அவன் அப்படித்தான் ஓவராக பண்ணிகிட்டு இருந்தான், ஆ அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் பயந்து வரமாட்டேன் அப்படின்றான். அக்கா தம்பின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்களோன்னு மாயா, என்ன அக்கா தம்பினா இப்போ என்ன பண்ணக்கூடாதா? நானும் எங்கள் அப்பா அக்கா அந்த அண்ணனும் வந்து ரொமான்ஸ் பண்ணது இல்லையா? இப்படிலாம் இருக்கு, ஏங்க ரெக்ரெசிவாக யோசிக்கிறீங்க, ப்ரொக்ரெசிவாக யோசிக்கங்க அப்படின்ற மாதிரி மாயா சொல்கிறாங்க. மாடி இவ ரொம்ப ப்ரொக்ரெசிவாக யோசிக்கிறாளே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து கட் பண்ணால் இன்னொரு ஒரு போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனாவும் விஷ்ணுவும் உள்ளே வரவங்க இரிட்டேட்டிங்காக இருக்காங்க அப்படின்னு விஷ்ணு சொல்ல, ஆமாம்ப்பா எனக்கும் அப்படி தான் தோணுது, ஆ அவங்க அவங்க பண்ணுறது தான் ரைட்டுன்றாங்க அப்படின்ற மாதிரி இங்கெல்லாம் நம்ம தப்பு பண்ணிகிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. அதுவும் கரெக்ட் தான் அப்படின்றார் விஷ்ணு. ஆமாம் எனக்கு அதான் புரியவே இல்லை ஆக்சுவலாக ப்ரோ, இங்கே இருக்கிறது நம்ம பேசுகிறோம் ப்ரோ, அதுதானே வெளியே வரும் ப்ரோ, அது எப்படி இங்கே இருக்கிறது ஒன்று பேசினா வெளியே வேறு மாதிரி வரும், இவங்க பண்ணுறது தான் கரெக்டு, மிச்சவங்களாம் பண்ணுறது தப்பு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க ப்ரோ. எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு எப்போ எப்போ தான் முடியும் அப்படின்ற மாதிரிலாம் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து முடிகிற மாதிரி இல்லை. ஏன் இப்போ இப்போ பிக் பாஸ் ரெண்டாவது ரூம் பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் கிளம்ப சொல்லிட்டாரு. ஸோ இனிமேல் கிளம்புன பிறவாச்சும் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க, அட்லீஸ்ட் அவங்களாச்சும் கொஞ்சம் பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுங்க உட்காந்து உயிரை எடுக்குதுங்க மாற்றி மாற்றி இதை பற்றி பேசி அதை பற்றி பேசி அப்படின்ற மாதிரி. ஸோ இனிமேலாச்சும் ப்ளசண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது லைவு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம் guys. Okay, thank you, good bye, நன்றி.